Israel Gaza போர் தொடர்பாக சின்னங்களை புறக்கணிக்கும் நடவடிக்கை சரி என்றாலும் பொது சொத்துக்களை சேதப்படுத்துவது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பெர்லிஸ் முஃப்தி முகமது அஸ்ரி ஜைனுல் அபேடின் கண்டனம் தெரிவித்துள்ளார். அது முற்றிலும் இஸ்லாத்திற்கு எதிரானது என்றும் நியாயமான காரணம் இன்றி மற்றவர்களின் சொத்துக்களை சேதப்படுத்துவது அநாகரிகம் என்றும் அவர் அறிவுறுத்தினார். அதே வேளையில் இஸ்ரேலுடன் தொடர்புடையதாக கூறப்படும் பல நிறுவனங்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் சரி செய்யப்பட வேண்டும் என்று ஷரியா சட்டத்தை மேற்கோள் காட்டி அவர் கூறினார். மேலும் பொது சொத்துக்களை வேண்டுமென்றே சேதப்படுத்துபவர்கள் பாவம் செய்ததாக கருதப்படுவார்கள் என்கிறார் இறை தூதர் முகமது நபி. எனவே அனைத்து தரப்பினரும் மார்க்கத்திற்கு விரோதம் இல்லாமல் செயல்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். தேச நிந்தனைக்குரிய அறிக்கைகளை சமூக ஊடகத்தில் வெளியிட்டதாக பெர்சாத்து கட்சியின் தகவல் பிரிவு உறுப்பினர் பட்ருல் ஹிஷாம் ஷகாரின் மீது ஜொகூர்பாரு செஷன்ஸ் நீதிமன்றத்தில் நேற்று குற்றம் சுமத்தப்பட்டது. நீதிபதி ரசீடா ரோஸ்லி முன்னிலையில் தமக்கு எதிரான குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்ட போது 45 வயதான பட்ருல் ஹிஷாம் அக்குற்றச்சாட்டை உடனடியாக மறுத்து விசாரணை கோரினார். ஜொகூரின் ஃபாரஸ்ட் சிட்டியில் சூதாட்ட மையம் அமைக்கப்படும் விவகாரம் குறித்து தேச நிந்தனைக்குரிய அறிக்கை ஒன்றை இம்மாதம் 26ஆம் தேதி தமது முகநூல் பக்கத்தில் அவர் வெளியிட்டதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. தாய்மொழி பள்ளிகள் பற்றிய தம்முடைய நிலைப்பாடு என்ன என்பதை விளக்கும்படி கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் பெர்சாத்து வேட்பாளர் கைருல் அசாரிக்கு ஜாசேகாவின் செபுத்தே நாடாளுமன்ற உறுப்பினர் திரேசா கோக் நேற்று சவால் விடுத்துள்ளார். தாய்மொழி பள்ளிகள் சம்பந்தப்பட்ட விவகாரம் பற்றி பாஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அமாட் ஃபட்லி ஷாரி அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருப்பதை தொடர்ந்து திரேசா கோக் இந்த சவாலை விடுத்துள்ளார். கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதியில் 5 சீன பள்ளிகளும் 2 தமிழ் பள்ளிகளும் உள்ளன. அத்தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் எனும் வகையில் தாய்மொழி பள்ளிகளின் நிலை குறித்த தம்முடைய நிலைப்பாடு என்ன என்பதை விளக்க வேண்டிய அவசியம் கைருலுக்கு உள்ளது என்று திரேசா கோக் வலியுறுத்தினார். கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் ஜாசேகாவின் சார்பில் போட்டியிடும் பாங் சாக் தவோவின் SPM தேர்வு முடிவுகளை தாய்மொழி பள்ளியில் அவர் பயின்றதுடன் ஒப்பிட்டு அமாட் ஃபட்லி அண்மையில் தமது முகநூல் பக்கத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அது தீய நோக்கம் கொண்டது என்று திரேசா கோக் நேற்று சாடினார். Perlis Menteri Besar Mohamad Shukri Ramli மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான MACCயால் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். 9 மணி நேரத்திற்கும் மேலாக அவரது வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்ட பின்னர் நேற்று இரவு 7:30 மணி அளவில் அவர் விடுவிக்கப்பட்டார். இறைவன் அருளால் MACC அதிகாரிகளுக்கு தனது அறிக்கையை அளித்து முடித்துவிட்டதாகவும் பணியில் இருக்கும் MACC அதிகாரிகளுக்கு தமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
போர்டிக்சன் கடற்பரப்பிலிருந்து 5வது முறையாக எடுக்கப்பட்ட சிப்பிகளின் மாதிரிகள் இன்னும் மனித நுகர்வுக்கு பாதுகாப்பாக இல்லை என்பதையே காட்டுவதாக மீன்வளத்துறை தெரிவித்துள்ளது. ஏப்ரல் 29ஆம் தேதி எடுக்கப்பட்ட மாதிரிகள் சிப்பிகளில் அதிக அளவு ஆபத்தான பயோடாக்சின்கள் இருப்பதை காட்டுவதாக தெரிவித்துள்ளது. இந்நிலையில் நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் தொடர் சோதனைகள் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயோடாக்சின் அளவு பாதுகாப்பான அளவை அடையும் வரை இது தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகில் பல சிறப்புமிக்க நாட்கள் கொண்டாடப்பட்டாலும் உழைக்கும் கரங்களை கொண்டாடும் மே தினம் ஒரு தனி சிறப்பு என்று ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி தெரிவித்துள்ளார். அனைத்துலக ரீதியில் ஒரு நாட்டை சிறப்படைய செய்வது தொழிலாளர்கள்தான் என்று குறிப்பிட்ட அவர், கடினமாக உழைக்கும் தொழிலாளர்களுக்கு உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம், பாதுகாப்பான வேலையிடம், நிலைத்தன்மையான சுற்றுச்சூழல் ஆகியவற்றை ஏற்படுத்துவது ஒவ்வொரு நிர்வாகத்தின் கடமையாகும் என்று தமது மே தின வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். சமூகத்தில் மட்டும் ஒற்றுமை இருந்தால் நம் இந்திய சமுதாயம் முன்னேற முடியாது. செழிப்பான வளர்ச்சிமிக்க நாட்டை உருவாக்குவதற்கு நிர்வாகத்தினருக்கும் தொழிலாளர்களுக்கும் இடையே ஒற்றுமை அவசியம் என்று அவர் வலியுறுத்தினார். ஒரு நாள் மட்டும் கொண்டாடப்பட வேண்டியவர்கள் அல்ல தொழிலாளர்கள், ஒவ்வொரு நாளும் அவர்களின் சேவையை பாராட்ட வேண்டும் என்று ஓம்ஸ் அறவாரிய தலைவரும் மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் தமது தொழிலாளர் தின வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். செய்யும் தொழிலே தெய்வம் என்பதற்கேற்ப தொழிலாளர்கள் அனைவரும் அவரவர் செய்யும் தொழிலை நேசிக்க வேண்டும் என்றும், நாட்டின் மேன்மைக்கும் பொருளாதாரத்திற்கும் தொழிலாளர்கள் முதுகெலும்பாக திகழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொழிலாளர்கள் தங்கள் வாழ்வில் வளமும் நலமும் பெற்று மென்மேலும் செழிப்புற வேண்டும் என்று தமது மே தின வாழ்த்துச் செய்தியில் ஓம்ஸ் பா தியாகராஜன் குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.